இன்னைக்கு என் பொண்ணு ஒரே அழுகை. என்னடான்னு கேட்டால் அவளுக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா. சரி, எப்பயுமே கடையில் தானே வாங்கி கொடுக்குறோம், இன்னைக்கு நம்மளாவே செஞ்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதுக்கு ரெண்டே பொருள்கள் தேவை. ஒன்று கடலை, இன்னொன்று வெல்லம். 3 கப்பு அளவு கடலை எடுத்துக்கலாம். அதுக்கு 1.5 கப்பு அளவு வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கு 1 கப்பு அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா கரைய விட்டுட்டு அதில் மண்ணு தூசு இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாவு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். பாவுக்கு பதம் வந்து தண்ணியில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது உடையும். அதுதான் பதம். பாவு பதம் வந்த உடனே தனியாக எடுத்து வச்சுக்கிற கடலையை உள்ளே இறக்கி உங்களை நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கம்பி பதம் மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு சூடாக இருக்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு பூருக்கட்டையை வச்சு நல்லா சமப்படுத்திட்டு லைட்டாக ஆறும்போது கட் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு எடுத்தீங்கன்னா பர்ஃபி ரெடி. இதே மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.